இன்னைக்கு வந்து மார்ச் டுவெண்ட்டி செவன்த்து பிரதோஷம். ஆக்சுவலாக என்னால் கோயிலுக்கு போக முடியல, யாரும் இல்லை கூட்டிகிட்டு போகிறதுக்கு. அதனால் கோயிலுக்கு போக முடியலன்னா நான் ஊரில் இருந்தால் எப்படி பிரதோஷ பூஜை பண்ணுவேன்னு வாங்க பார்க்கலாம். இந்த கூரை போட்ட வீடு மாதிரி தெரியுதுங்களா? இதில் தான் மூணு காளியம்மன் சாமி இருக்குது. இதுதான் எங்களோட குலதெய்வ ஓங்காளியம்மன், பத்ரகாளியம்மன், மாரியம்மன். மூணு அம்மன் சாமிங்களும் இந்த கூரைக்குள்ளே தான் இருக்குது. கூரையை தவிர வேறு எதுவும் இது வரையிலும் போட முடியல. ஆக்சுவலாக பொண்ணுங்க வந்து கருவறைக்குள்ளே அலோடு கிடையாது. தெரியுதுங்களா? இதில் தான் பூ மிதிப்பாங்க, கொண்டாரங்குவாங்க. இங்கே உள்ளே தான் சாமியோட கருவறை இருக்குது. இதுதான் எங்களோட குலதெய்வம். உள்ளே வந்து அலோடு கிடையாது. ஓப்பன் பண்ணி ஃபோட்டோ எடுக்கலாமான்னு தெரியல. எங்கள் அப்பாவை கேட்டுட்டு நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம். நான் எப்போவும் கோயிலுக்கு போக முடியலன்னா இங்கே தான் மரம் தெரியுதுங்களா? இதுதான் வில்வ மரம். வில்வ மரத்தையும் என் அப்பனா நினச்சி, அண்ணாமலையார் அப்பாவாக நினச்சி இங்கேயே வந்து சாமி கும்பிட்ருவேன். இது மூணு ஜென்ரேஷனாக இந்த மரம் இருக்குது. எங்கள் தாத்தாவோட அப்பா வச்ச மரம். இந்த இங்கே பக்கத்தில் வந்து அண்ணாமலையார் கோயில் இருக்குது, என் ஹஸ்பண்டோட ஊரில். அதாவது எங்களோட குலதெய்வம் அங்கே தான் இருக்குது. ஆக்சுவலாக அங்கே போவோம், அவரும் இல்லையா, அதனால் அங்கே போகல. அதனால இங்கே தான் வந்து நான் எப்போவும் சாமி கும்பிடுவேன். போக முடியலன்னா வில்வ மரத்துக்கிட்ட தான் வந்து சாமி கும்பிடுவேன். வாங்க எப்படி சாமி கும்பிடலான்னு பார்க்கலாம். தெரியுதுங்களா வில்வ மரம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு? என் அப்பா வந்து அபிஷேக பிரியருங்கிறதுனால ஃபஸ்ட்டு வில்வ மரத்துக்கு வந்து தண்ணி இங்கே பாருங்க, என்னோடய புத்திரர் தான் ஊற்றுறாரு. ஃபுல்லாக ஊற்றுமா, ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக ஊற்று, அப்புறம் மஞ்சள் வைக்கலாம்.
தண்ணி.
இங்கே இல்லை பரவாயில்ல, எவ்வளோ தண்ணி இருக்கோ ஊற்று. இது அங்கே வீட்டிலேருந்து அங்கே தெரியுதுங்களா வீடு, அங்கேருந்து கொண்டு வந்தவங்க இடத்துல. என் அப்பா வந்து அபிஷேக பிரியர், எந்த ஒரு இதுக்கும் மயங்க மாட்டார். நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு மயங்கிடுவார் என் அப்பா அண்ணாமலையார் அப்பா. ஃபுல்லாக ஊற்றுமா.
அம்மா, அதுக்கு எப்படிம்மா?
ஓகே ஓகே. ஆ இன்னும் தண்ணி பக்கத்தில் இருந்துச்சுன்னா இது பண்ணலாம்.
ம்.
பார்ப்போம், நெக்ஸ்ட் டைம் ஒரு மூணு குடத்தில் கொண்டு வந்து ஊற்றுவோம் வில்வ மரத்துக்கு. என் அப்பா கொஞ்சமாக ஊற்றுனாலும் தண்ணியை ஏற்றுப்பார்.
என்ன பண்ணுறாரு தெரியுதுங்களா? மஞ்சள் வைக்கிறதுக்கு. நாங்கள் கோயிலுக்கு போக முடியலன்னா இப்படி தான் சாமி கும்பிடுவோம்.
நெத்திக்கண்ணு
ம் இப்படி ரவுண்டாக வைய, மஞ்சளை ரவுண்டாக வச்சுட்டு நடுவில் குங்குமம் வைய.
ரெண்டாச்சு. நான் ஃபஸ்ட்டு இப்படி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நெத்திக்கண்ணு.
ஐயா நெத்திக்கண்ணு தான் வரையப்பன் சாமிக்கு வரைஞ்சிட்ருக்கிறார் மரத்துலேயே மஞ்சளில். நாம் விளக்கு போடுவோம். இதுதான் எங்கள் அண்ணமார் கோயிலோட பதி. இங்கே தான் இருக்குது மாண்டவர்களை எழுப்புறதுக்கான பதில். இது ஃபுல்லாக வந்து போரில் வந்து இறந்து போனவங்களுக்கான சிலை. இங்கே பாருங்க. இது பூஜை அப்போ வந்து நான் அது வேறு வீடியோவில் காமிக்கிறேன்.
போடாச்சு.
ம்
நெத்திக்கண் மட்டும் ஒன்று வாங்கிக்கணுமா?
இங்கே மாட்டுக்கான குத்தேரி போட்டிருக்காங்க. வைக்கோல் குத்தேரி போட்டிருக்கிறதுனால சேஃப்டியாக தான் சாமிக்கு விளக்கு வச்சுட்டு போகணும். இன்னைக்கு கோயிலுக்கு போக முடியல,
ஏமா?
தாத்தா பால் கறந்துட்டுருக்கார்ல, அதனால். இன்னொரு ஸ்பெஷலாக இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் வந்து வில்வ மரத்துக்கு தண்ணி ஊற்றி சாமி கும்பிட்ற அன்னைக்கு மழை வரும், இல்லை அடுத்த ரெண்டு நாளைக்குள்ளே வந்து மூணு நாள் ஆகிறதுக்குள்ளே செம்ம மழை வந்துடும். பார்ப்போம் இந்த டைம் எப்படின்னு. என் அப்பா மழையை கொடுக்குறாரா? ஏன்னா அவரே அபிஷேக பிரியர், அவருக்கு தண்ணி ஊற்றுனதும் கண்டிப்பாக மழையை தருவார். வச்சுட்டே தாங்க.
ம்.
ம் சரி, ஓகே. விளக்கு எடுத்துருவோம். ம் அங்கே கீழே வச்சு ச பத்த. ம் இங்கே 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 இப்படி கிழக்கு பார்த்த மாதிரி படுத்துரு. ஆஃப் ஆயிருமா?
ம் ம் எங்களோட சேர்ந்து எல்லாரும் அண்ணாமலையார் அப்பாவை சாமி கும்பிட்டுக்கோங்க. ஆஃப் ஆயிடுச்சா?
ம் ம் இப்போ பத்து காற்று நெருப்பு கிளம்பி போச்சு.